குட்டிச்சாத்தான் பெயர் கேட்கும்போதே ஒருவித பயம் வரும் இல்ல? ஆனா இந்த குட்டிச்சாத்தான் சாதாரண சாத்தான் இல்லை. சில மாந்திரீகர்கள் இதை தங்களோட சக்தியை கட்டுப்படுத்த பயன்படுத்துவாங்க. ஆனா உண்மையிலேயே இதுல உயிர் இருக்கா, இல்ல மந்திரத்தின் ஆவி இருக்கா? இதத்தான் யாருக்கும் முழுசா தெரியல. விடப்பெரிது சொல்றாங்க, இந்த குட்டிச்சாத்தான் நல்ல வழியில வச்சா பாதுகாப்பு தரும், தீய வழியில வச்சா அழிவை வரவழைக்கும். இதை உருவாக்குற முறைதான் மிகவும் ரகசியம். மண், எலும்பு, மந்திரம் மூன்றும் சேர்ந்து தான் இதுவா உருவாகுறதாம். விடப்பெரிது ஒருத்தன் சொன்னான், நான் இதை நல்லதுக்கு தான் வச்சேன். ஆனா சில நாட்களில் அவனோட வீட்டில ஒலி, நிழல், வாசனை, யாரோ அவன் பக்கத்துல நடக்குற மாதிரி. அப்ப தான் புரிஞ்சது, இதை கட்டுப்படுத்துறவன் ஒருத்தன் தான். ஆனா அது அவன் இல்ல, அது குட்டிச்சாத்தான்.